வணக்கம். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளானது இன்றைய தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தனது 71வது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரமுகர்களும் அதே போன்று திரை பிரபலங்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை நேரிலோ மற்றும் தொலைபேசி வாயிலாகவும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் என்று கட்சியினை துவங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் தனது வாழ்த்துக்களை தெரிவித்து ட்விட்டர் மற்றும் பேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கங்களில் தனது வாழ்த்தினை பதிவிட்டிருக்கிறார். அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள், பல்வேறு தலைவர்களுமே தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்த வண்ணம் இருக்கின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாமக கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களும் அதே போன்று பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட தலைவர்களுக்குமே தங்களுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வந்த வண்ணம் இருக்கின்றனர். குறிப்பாக இன்று காலை அவர் வந்து பார்த்தோமேனால் அண்ணா நினைவிடம் மற்றும் கலைஞர் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து பெரியார் திடலில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பெரியார் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செய்து அதே போன்று திராவிட கழக தலைவர் வீரமணி அவர்களை சந்தித்தும் பேசினார் சிறிது நேரம். அதைத் தொடர்ந்து உடனடியாக அவர் கோபாலபுரம் இல்லத்திற்கு சென்று அங்கு தனது தாயாரிடம் ஆசி பெற இருக்கிறார். அதே போன்று அதை முடித்துக் கொண்டு அவர் நேரடியாக சிஐடி காலனியில் இருக்கக்கூடிய இல்லத்திற்கும் செல்ல இருக்கிறார். அதை முடித்துவிட்டு அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளின் வாழ்த்துக்களை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக கலைஞர் அரங்கத்தில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கு தொண்டர்கள் வருவதற்கான வழிவகைகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கொண்டாடக்கூடிய இந்த பிறந்த நாளானது ஒரு முக்கிய பிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என பல்வேறு நிர்வாகிகளும் காத்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக இங்கு அண்ணா அறிவாலயம் வந்திருக்கின்றனர்கள். அவர்கள் சரியாக 10 மணிக்கு இந்த வாழ்த்துக்களை பெற துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று மதியம் 1 மணி வரை அவர் இந்த வாழ்த்துக்களை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்பு அவர் புறப்பட்டு தனது இல்லத்திற்கு செல்ல இருக்கிறார். குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெறாத ஒரு சில கட்சி தலைவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பாமக தலைவர் வந்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதே போன்று தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றன. பாமக, தேமுதிக, அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றாலுமே கூட ஒரு மரியாதை நிமித்தமான இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கடந்த சில நாட்களாக நடிகர் விஜய் அவர்கள் முக்கிய தலைவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தமிழகத்தில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளுக்கு நேரிலோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ தன்னுடைய வாழ்த்துக்களை மற்றும் மற்ற விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வது வழக்கம். இந்த நிலையில் நடிகர் விஜய் முதன்முறையாக ட்விட்டர் பக்கத்தில் தனது வாழ்த்துக்களை பதிவிட்டிருக்கிறார். அதே போன்று தொலைபேசி வாயிலாகவும் தொடர்பு கொண்டு தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.